அனைவருக்கும் எங்களுடைய KAY TECH SOLAR நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். நாம் இந்த வீடியோவில் மத்திய அரசோட பிஎம் சூர்யாகார் யோஜனா திட்டத்தின் கீழ் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு five kilowatt solar on grid சிஸ்டத்தை இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க, சப்சிடி solar ப்ராஜெக்ட் பற்றி பார்க்கலாம். வணக்கம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் டூவிபுரங்கிற இடத்துல மிஸ்டர் மணிராஜுங்கிற கஸ்டமருக்கு தான் நம்ம solar ஆன்கிரிட் இன்ஸ்டலேஷனுக்காக வந்திருக்கோம். வீட்டோட மேல் தளத்திலேயே ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு மேலே solar panel மவுண்ட் பண்ணுறதுக்கான ஒர்க்கை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. யூடிஎலோட ஐநூற்றி முப்பத்தஞ்சு watts mono PERC half cut T C R cell ஒம்பது பேனலை இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். U T L five kilowatt solar on grid inverter வந்து டென் இயர் ஆன்சைட் வாரண்டியோட கிடைக்குது. ஸோ அந்த இன்வெர்ட்டர் தான் இந்த ப்ராஜெக்ட்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். solar பேனலுக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். அதுபோக அதர் அசசரியான A C D B, D C D B, D C cable, A C cable, structure, earthing, lightning arrester இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். solar subsidy பொறுத்த வரைக்கும் லைட்டிங் அரஸ்டர் மஸ்ட்டு. ஸோ நம்ம ப்ராப்பராக எர்த்திங்கோட நீட்டாக ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் வீட்டில் air conditioner, dishwasher, washing machine, fridge போன்ற ஹெவியான லோடை யூஸ் பண்ணுறீங்களா? ஸோ அதனால் நீங்கள் அதிக அளவுக்கு மின் கட்டணமும் செலுத்துறீங்களா? உங்களுக்காக அரசின் மானிய விலை சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக உங்கள் மின் கட்டணத்தை நீங்கள் குறைக்கலாம். உங்கள் வீட்டு மின் கட்டணம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வருதா? அரசின் திட்டத்தின் மூலமாக உங்கள் வீடுகளுக்கு ரெண்டு கிலோவாட்டிலேருந்து டென் கிலோவாட் வரைக்கும் solar அமைச்சு உங்கள் மின் கட்டணத்தை குறைக்கலாம். ரெண்டு கிலோவாட் solar panel அமைச்சிங்கன்னா அறுபதாயிரம் வரை மானியமும், மூணு கிலோவாட் இல்லை அதுக்கு மேலே நம்ம solar panel அமைச்சோம்னா எழுபத்தெட்டாயிரம் மானியமும் கிடைக்கும். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் மணிராஜ் அவர்களுக்கு ஏ டு இசட் நாங்கள் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது solar subsidy ப்ராஜெக்டாக ஃபஸ்ட்டு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருந்து தென் இன்ஸ்டலேஷன், நெட் மீட்டர் ஃபாலோஅப்பு, லாஸ்ட்டாக டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற வரைக்கும் எல்லாமே பிஎம் சூர்யாகார் யோஜனா இத்திட்டத்தின் கீழ் உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதே மாதிரி உங்கள் வீடுகளுக்கும் solar அமைச்சு உங்களோட வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய KAY TECH SOLAR நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும். நன்றி.